பட்டு புதுசுங்கிறதுனால எனக்கு அதை பற்றி அதிகம் தெரியலை இப்போ ஃபாதர் சொல்லியிருக்காங்க நான் ஃபாதர் சொல்லியிருக்கேன் நானும் உங்களை மாதிரி ஒரு ஆசை வச்சுருந்தேன் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான முடிவுகள் தான் இருக்கும் கண்டிப்பான நடவடிக்கை இருக்கும் உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் முடித்து வைக்கிறது என்னுடைய பொறுப்பு அதை நான் செஞ்சு விடுவேன் போராட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய உரிமை அதில் நாங்கள் தலையிட மாட்டோம் இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுக்க நான் ஃபாதர் டே கேட்டிருக்கேன் நான் முழுசா பார்த்துட்டு கண்டிப்பா உங்க பிரச்சனையை முடிச்சு தருவேன் இல்லைன்னா நீங்க இன்னொரு நாள் போராட்டம் பண்ணுங்க உங்களுக்கு ஆதரவும் கிடைக்கும் எனக்கு நான் சொல்றேன் கேளுங்க போராட்டம் பண்றது உங்களுடைய உரிமை உடனே ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்வுனா நானும் நேர்த்தே வந்திருக்கேன் கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா எல்லாத்தையும் பண்ணி தருவேன் ஏன்னா நானும் ஒரு ஆட்சி எனக்கு என்னன்னு தெரியும் நான் படித்தது பூரா ஃபாதர்ஸ் காலேஜ் அதனால அவங்க மேலே அளவு இருந்து மரியாதை வச்சிருக்கேன் நான் கண்டிப்பா சபைக்கு எதிராக யாரையும் நடக்க விட மாட்டேன் நடந்தாலும் நான் ஒத்துக்கிற மாட்டேன் அதாவது நான் பண்ணி தர்றேன்னு சொல்லிட்டேன் ஒரு சம்பவம் நடந்துருச்சு அவன் வந்து ஒரு ஃபாதரோட அங்கியில் கை வச்சா அவன் ஆண்டவர் மேல கை வைக்கிற மாதிரி அவ குடும்பம் நாசமாக போதும் அதனால நீங்கள் அதெல்லாம் வந்து நினைக்காதீங்க என்னுடைய நடவடிக்கை கடுமையாக இருக்கும் போக போக நீங்க பற்றி நான் ஃபாதருக்கு அதுக்கான உத்தரவாத கண்டிப்பா நான் செஞ்சு தருவேன் இந்த நம்ம நிர்வாக நல்லபடியாக செயல்படுறதுக்கு எதற்கு உத்தரவிப்பு நான் கொடுப்பேன் உங்களுக்கு எந்த பிரச்சனையா முடிச்சு விடுறது என்னுடைய கடமை ஒன்னும் பிரச்சனை இல்ல நான் சைபர் கிரைம் சொல்லி அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்றேன் நானு கண்டிப்பா செய்யறேன் நான் ஃபாதர்ட்ட கலந்து பேசிட்டு என்ன செய்யலாம்ங்கிறத நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு ஃபாதரோட முடிவு எப்படியோ அது தெரிஞ்சு நான் கண்டிப்பா பண்ணித்தரேன் கண்டிப்பா நம்மளுடைய பங்குக்கு சாதகமாக இருக்கும் நான் அதை தரேன் நீங்க தைரியமா இருக்கலாம் கண்டிப்பா நான் தான் ஒரே வேலைய சொல்லிட்டு அங்கி மேல கை வச்சா அது ஆண்டவர் மேல கை வைக்கிற மாதிரி நாங்கெல்லாம் மதிச்சு வளர்ந்தவங்க நாங்கெல்லாம் படிச்ச காலேஜ் பூரா ஃபாதர்ஸ் காலேஜ்ல படிச்சு வந்து நாங்க எவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுப்போம்னு எங்களுக்கு தெரியும் இப்பத்தையும் புன்னே நகர்ல ஒரு விஷயம் ஃபாதரை பார்த்து பேசிட்டு வந்திருக்கேன் அதனால நீங்க டிஃபன் வாங்கி கொடுங்க மக்கள் சாப்பிட்டு போங்க நான் ஃபாதர்ட்ட பேசிட்டு அதுக்கான நடவடிக்கை நான் கண்டிப்பாக எடுப்பேன் ரொம்ப நன்றி காவல் ஆய்வாளர் சார் இதான் வந்திருக்காங்க வந்த உடனே இப்படி ஒரு பிரச்சனை நல்ல தீர்வை எடுத்து தரானு சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு நம்ம அனைவரும் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்போ ஒரு சின்ன ரெண்டு கடினம் எழுதணும் எல்லாரும் எழுதி வாசிச்சுட்டு அடுத்த வீட்டுக்கு போகிறான் சரியா அப்போ அந்த உடனே அந்த பேப்பரை கொண்டுவாங்க ஓகே தேங்க்யூ அந்த கடிதத்தை எழுதி வாசிச்சுக்கிட்டு அடுத்து வீட்டுக்கு போகலாம் ஒருவே நடவடிக்கை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம திருப்பள்ளி முடிந்த கூடலாம்